ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் மதிய வணக்கம். வாங்க சாப்பிட்லாம். என்ன சமையல்னு பாருங்கள். எங்கள் வீட்டில் சோயாபீன்ஸ் பொரியல் மாதிரி வச்சேன். ஏன்னா எங்கள் மாமா வந்து கீரை சாப்பிட மாட்டார், அவர் ஹார்ட் பேஷண்ட்டு. அதனாலே எங்கள் மாமாவுக்கு வந்து கீரை கொடுக்க மாட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு முருங்கைக்கீரை ரொம்ப இஷ்டம். அதனாலே நான் முருங்கைக்காய் சாப்பிடுவேன். கீரை அடிக்கடி சேர்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸ்கூலுக்கு போயிட்டு பிள்ளைகள்லாம் வீட்டுக்கு வந்துட்டாங்களா ஃப்ரெண்ட்ஸ்? குழந்தைகளை நல்லபடியாக நம்ம தான் பார்த்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு இடத்துக்கு போகணும்னு சொன்னாங்கல்ல ஃப்ரெண்ட்ஸ், எங்கன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
ராஜா கொஞ்சம் உடம்பு சரியில்லை ஃப்ரெண்ட்ஸ், டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போயிருந்தோம்.
நான் அண்ணியை சந்தேகப்படுறேங்க.
அதுக்கப்புறம் வந்தால் பின்னாடி முருங்கை மரம் இருக்கும்.
ஏன்?
காமிச்சு நானும் தெரியல வீடியோவில். முருங்கை மரத்தில் டக்குன்னு வந்து ஒரு கீரையை பறித்து பாசிப்பருப்பு போட்டு ரசம் வச்சு
என்னங்க?
சோயா பீன்ஸ் பொரியல் பண்ணி சாப்பிடுவோம். நீங்கள்லாம் சாப்பிட்டாச்சா ஃப்ரெண்ட்ஸும்? நல்லா கீரை சாப்பிடுங்க.
என்ன ரிட்டன் கிஃப்டா?
அது சிக்கன் சமைச்சிருந்தேன், வீடியோ போடலான்னு நினச்சேன். அதுக்குள்ளே ஒரு உரமுறை வந்துட்டாங்களா, அது நம்ம அவங்க முன்னாடி வீடியோ போட்டுருந்தா அவங்க ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. வந்தவங்களை கவனிக்காமல் வீடியோ போட்டுருப்பாங்க. நம்ம ஆளுக சொல்லவே வேணாமில்ல ஃப்ரெண்ட்ஸ்.
இருங்க, நான் புடவை கட்டி விடுறேன்.
அது வெளியாளுக கூட எதுவும் பேச மாட்டாங்க. சொந்தக்காரங்க சும்மா இருக்கும், நல்லா இருக்கிறப்ப
அதெல்லாம் வேண்டாம்,
சொல்லுவாங்க.
உங்களுக்கு புடவைலாம் கட்ட தெரியாது. என்ன ஆச்சு உங்களுக்கு? இதுக்கு போய் அடம் பிடிக்கிறீங்க?
உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன சமையல்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
நானே கட்டிக்கிறேன்.
கீரையிலே முருங்கைக்கீரைக்கு நிறைய சத்து இருக்கு. இதுக்கு எந்த மருந்து கிருந்து எதுவுமே அடிக்கிறதில்ல, நேச்சுரலாக கிடைக்கக்கூடியது ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.